ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண உற்சவத்தில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். திருச்சி மாநகர் பெரிய கடைவீதி பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வரதவெங்கடேச பெருமாள் கோவில் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். வேங்கடேச பெருமாள் நின்ற கோலத்தில் மேற்கு நோக்கியவாறு காட்சியளிக்கின்ற இவ்வாலயத்திற்கு பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் வருகை தந்து வழிபாடு செய்து வருகின்றனர். திருமண தடை நீக்கும் இவ்வாலயத்தில் ஆவணி மாதம் மகாசிரவண நட்சத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆலயத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக எழுந்தருளிய பிறகு சிறப்பு யாகங்களைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க, மங்களவாத்தியங்கள் இசைக்க, திருமாங்கல்யதாரணம் மற்றும் பல்வேறு வைபவங்களைத் தொடர்ந்து ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவிக்கு திருக்கல்யாணோற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்றால் திருமண வைபவம் கைகூடும், மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும் என்பதால் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டுச் சென்றனர். தொடர்ந்து திருக்கல்யாண வைபவத்தில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
நாதயோ மம ஓம் இமால்லாஜா நாமபாமிச விருத்திகரணான் மம துப்யஞ்ச சம்மனநாம் சதக்னிர்ணுமன்யதாம். तिष्ठति उदापुषा स्वादिशोदोषधीनागुं पर्जन्यस्य शुद्धे नोदस्तामृतागुम् अनो हिमाल्लाजानावपामिसवृद्धिकरणां मनमा तुभ्यं च सम्मननां सदग्निर्णमन्यताम् यन्नारिवप्रोजत्नो राजानावपन्ति दीर्घादिरस्तु मे पतिरेतौ धान्यादय मम स्वाहा। उदादुषेणुतिष्ठति उदादुषा स्वादिशोदोषधीनागुं पर्जन्यस्य शुद्धे नोदस्तामृतागुम् अनो ओमतो देवाः स्वाहा। विष्णो कर्माणि धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात् स्वाहा। ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात् स्वाहा। विष्णुः सर्वेषामधिपतिः परमं पुराणः परो लोकानां ज्योतिरात्मन् भवते भवाय स्वे विष्णुपत्नी धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। मेदिनी देवी वसुन्धरा स्याद्भुता देवी वासवी तन्नो सत्यनाविश्रोत्रं चक्षुर्मणः स्वाहा। ॐ धनुर्धरादि विद्महे सर्वसिद्धि धीमहि तन्नो धरा प्रचोदयात् स्वाहा। यावती हुत्वा भूस्वाहा भुवस्वाहा सुवस्वाहा ऊर्ध्वमस्तु स्वाहा। अदिते नमः दस्ताः रवे नमः दस्ताः सरस्वते नमः दस्ताः தேவசலில பிராசாதீஹி. வந்து மம ஹிருதயம் மம சித்தம் சித்தேனான்வேஹி மம வாசமேதமனாதிஹஸ்வ बृहस्पतित्वान्नियनत्वमह्यं मामेतामिषगुं रभस्व मयि चित्तानि सन्तु ते मयि सामीध्यमस्तु ते मह्यं वान्नियच्छतां प्राणानां ग्रन्थिरसि समाविश्रसः।
रत्नेन जना भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मौञ्जी भवति ऊर्ध्वैमुञ्जाः ऊर्ध्वमेवावरुन्धे चित्रानक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यदश्वमेधः समृद्ध्यै. வைவாகிக கல்யாண மகோத்சவத்தில் அநேக பக்த மகாஜனங்களுடைய பாத சமர்ப்பணை பத்திரம் புஷ்பம். கோவிந்தா கோவிந்தா. நான் வாத்தியம் வாசிக்கோ தீபாராதனை. ரத்னேன ஜனா பவதி துவாதசமாசாः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मौञ्जी भवति ऊर्ध्वैमुञ्जाः ऊर्ध्वमेवावरुन्धे चित्रानक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यदश्वमेधः समृद्ध्यै. வைவாகிக கல்யாண மகோத்சவத்தில் அநேக பக்த மகாஜனங்களுடைய பாத சமர்ப்பணை பத்திரம் புஷ்பம். கோவிந்தா கோவிந்தா. நான் வாத்தியம் வாசிக்கோ தீபாராதனை. ஓம் சர்வஸ்யாத்யை சர்வஸ்ய சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ரமாரமண கோவிந்தா, வெங்கடரமண கோவிந்தா, சங்கடஹரண கோவிந்தா. ஓம் சர்வஸ்யாப்தி சர்வஸ்ய வித்தி சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ரமாரமண கோவிந்தா, வெங்கடரமண கோவிந்தா, சங்கடஹரண கோவிந்தா.
இப்படி வந்தீங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? இப்படி வந்தீங்கன்னா எப்படி கொடுப்பாங்க?